அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி நியூ கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் ஸ்பீடிங் தூக்குங்க. நிறைய பேர் whatsappல டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, தூக்கு இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள், வீடியோ போடுங்க அப்படின்னு. அவங்களுக்காக இந்த நியூ கலெக்ஷன் ஸ்பெஷல் பீடிங் தூக்குங்க. ஆறு சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து ஐநூற்றி நாற்பது கிராமுங்க. வெயிட் வந்து ஐநூற்றி நாற்பது கிராமு. கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் எம்எல் கெப்பாசிட்டிங்க. நீங்கள் ட்ரை பிளேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், கபோர்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜு இது மாதிரி எதில் வேணால் யூஸ் பண்ணக்கூடிய மல்டி பர்பஸ் யூசேஜுங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, நல்ல வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க. செகண்ட் ஒன், அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் ஒன்று சைஸ் வந்து ரெண்டு, வெயிட் வந்து அறுநூற்றி இருபது கிராமுங்க. மூடி வந்து இது ரிவிட் இந்த டைப்பில் கொடுத்து ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. பா நல்லா எல்லாமே காயில் சீட்டுங்க, பியூர் காயில் சீட்டு. உங்களுக்கு வந்து வெடிக்காது. நீங்களாம் போய் மசாலா மாவெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு, மசாலா பொருட்களெல்லாம் போய் அரைச்சிட்டு வர்றதுக்கு, வண்டியிலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. தேர்டு ஒன்று வந்து மூவாயிரத்தி ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. வெயிட் வந்து எழுநூறு கிராம் வந்துங்க. பாட்டம் வந்து பாட்டம் வந்து கொஞ்சம் வளைஞ்சு ஃப்ளாட் சர்ஃபேஸில் கொண் கொடுத்துருக்குறோம். இல்லை டச்சிங் கொடுத்து ஒரு நியூ கலெக்ஷனுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஃப்ளாட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து கபோர்டில் வச்சாலும் ஃப்ரிட்ஜு வச்சாலும் உங்களுக்கு வந்து ஆடாது. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து ஃபோருங்க. எட்நூற்றி நாற்பது கிராம் வெயிட் கொண்டதுங்க. நாலாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. ஒரு சூப்பரான கலெக்ஷன் தூக்குங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணலாம், கபோர்டில் யூஸ் பண்ணலாம், எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். மல் மல்டி பர்பஸுங்க. இதனுடைய நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து ஆறு, ஒரு கிலோ இரநூறு கிராமுங்க. ஆறாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. நெக்ஸ்ட்டு வாங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் வந்து ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பத்தொம்போது ரூபா. செகண்ட் ஒன் வந்து முந்நூற்றி ஐம்பத்தொம்போது. தேர்ட் ஒன் வந்து நானூற்றி ஒன்பதுங்க. ஃபோர்த் ஒன் வந்து நானூற்றி அறுபத்தொம்போது. ஃபிஃப்த் ஒன் வந்து ஐநூற்றி முப்பத்தொம்போது. ஆறாம் நம்பர் வந்து அறுநூற்றி தொண்ணூத்தொம்போது மட்டுங்க. ஸ்க்ரீனில் whatsapp number இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நியூ கலெக்ஷன் தூக்கு கலெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Thank you.